ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ப்ரெட்டை வச்சு சூப்பரான டேஸ்டியான ப்ளம்பியான குலோப் ஜாம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் இதை ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன், சூப்பராகவே இருந்தது. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இப்படி வரும் அப்படின்றது. வாங்க பார்க்கலாம். ப்ரெட் எடுத்துக்கிட்டேன். நான் ஒரு பாக்கெட் ப்ரெட் யூஸ் பண்ணேன். உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். அதை எடுத்துகிட்டு சைடில் இருக்கிற ப்ரௌனிஷ் எல்லாமே நான் கட் பண்ணி விட்டுட்டு ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிவிட்டு பால் ஆட் பண்ணி நல்லாவே பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். நம்ம சப்பாத்தி மாவு உருட்டுவோம் இல்லையா, அது மாதிரி. அப்புறமா குட்டி குட்டி உருண்டையாக உருட்டிட்டேன். அதுக்கு தனியாக சர்க்கரை பாகு நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஏலக்காய் சர்க்கரை எல்லாமே ஆட் பண்ணி இதை ஒரு பேனில் லோ ஃப்ளேமில் வச்சு இது மாதிரி ப்ரௌன் கலரில் வர மாதிரி பொரித்து எடுத்து சர்க்கரை பாகில் ஆட் பண்ணிட்டேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது. அது கொஞ்சம் கூட பிரேக் ஆகவே இல்லை. அந்த உருண்டை எல்லாமே நல்லாவே இருந்தது. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.